ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttima samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து 3 வயசு குழந்தைய கூட கொடுக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு சத்தான பொருள் ஒன்று, ஆரோக்கியம் கூட. வயிற்றுல புண்ணு அல்சர் அது இருந்தால் கூட இது வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணு எல்லாமே ஆறிடும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாகக்காயை வந்து நல்லா ஃபஸ்ட்டு நம்ம இப்படி கட் பண்ண முன்னாடி நல்லா கழுவிடணும். ஒரு 2-3 தண்ணியாச்சும் கழுவணும். கழுவிட்டு இப்படி வட்ட வட்டமாக கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற விதைகள் ஃபுல்லாக நீக்கிடணும். விதைகளோட போட்டால் ரொம்பவே கசக்கும். 3 வயசு பசங்களுக்கு நம்ம கொடுக்க முடியாது. பாகக்காய் ஆல்ரெடி கசக்கத்தான் செய்யும். விதையோட போட்டால் இன்னுமே கசக்கும். அதை வந்து ஒன்றும் இல்லாமல் இப்படி நீக்கிட்டு தேவையான அளவு உப்பு, இது வந்து காயல் மசாலா. இந்த மசாலா உங்களுக்கு தேவைப்பட்ட அன்னைக்கு எங்களுக்கு ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். இன்ஷால்லா அடுத்தடுத்து மசாலா நாங்கள் ரெடி பண்ணுவோம். ஒரு ஒரு வீடியோவை நாங்கள் போடும்போது காயல் மசாலா வச்சு தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் எங்ககிட்ட மசாலா வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு, காயல் மசாலா, தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, இது எல்லாமே போட்டு நல்லா கையை வச்சு இப்படி விரவணும். தண்ணி வந்து எக்காரணத்தை கொண்டும் தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம அதை வந்து விரவும் போது ரொம்பவே வறண்ட தன்மையாக இருக்கும். அதனால தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக ஆயில் சேர்த்து சிக்கனுக்கு நம்ம விரவி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி இதை விரவி வைக்கணும். விரவி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சோமாக்கும் நல்லா ஊறி உப்பு உரப்பு எல்லாமே அந்த பாகக்காயில் பிடிச்சி நல்லா சுள்ளுன்னு இருக்கும். இப்போ 1/2 அன் ஹவருக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி மண்சட்டி அடுப்பில் வச்சு மண்சட்டி ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில், கொஞ்சமாங்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக ஆயில் ஊற்றினா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டால் நம்ம தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. 2 கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 150 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து டேஸ்ட்டு சின்ன வெங்காயம்தான். பாகக்காய் சின்ன வெங்காயம் சேர்த்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். வயிற்றில் உள்ள புண்ணு எதுவாக இருந்தாலுமே நல்லா ஆறிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். விரவி வச்சு பாகக்காயை இதில் தூக்கி அப்படியே நம்ம வள்ளி வச்சிடலாம். சும்மா நம்ம பாகக்காயை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்ட அன்றைக்கி உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இப்படியே செஞ்சு பாருங்கள். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. பாகக்காய் சாப்பிட்றதே உடம்பு ஆரோக்கியத்துக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். பெரிய வெங்காயம் சாப்பிடும் போது அந்த ஆரோக்கியம் இருக்காது. அதில் சின்ன வெங்காயம் சேர்த்த அன்னைக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்.
அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இப்படி நம்ம கிளறி கிளறி விட்டால் போதும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றினானைக்கு அதில் உள்ள டேஸ்ட்டே டோட்டலாக மாறிடும். இப்போ நல்லாவே பாகக்காயும் சின்ன வெங்காயமும் நல்லா மசிஞ்சிருச்சு. இன்னும் இது வேகணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸில் போட்டு விரவி சாப்பிட்டா அம்புட்டு ருசியாக இருக்கும். அதே சமயத்தில் மீன் குழம்பு வச்சு சைடிஷ்க்கு இந்த பாவக்காய் கூட்டு வச்சானாக்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் காயல்பட்டினத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்னைக்கு கொஞ்சம் எறா இதோடு சேர்த்து அட்டாச் போடுவாங்க. அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட எறா இல்லாதனால போடல. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். மசாலா ஐட்டம் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணவும். ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங்.
ரொம்ப போதாது.